ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். அடுத்ததாக நம்மளோட இடத்துல பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை விதை தூவியிருந்தோம். இந்த விதை தூவி ஒரு 25 டேஸ் இருக்கும். ரொம்ப சூப்பராக வளர்ந்துருக்கு. இங்கே பாருங்கள், நம்மளே விதைச்சது அழகாக வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்கள். அதுவும் இல்லாமல் இது இன்னும் ஒரு 10 டேஸில் அதை வந்து கட் பண்ணி எடுத்துடலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். எடுத்துகிட்டு திரும்ப அகெயின் அதிலேயே வளர விட்டு திரும்ப வெட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானில் இருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம தூணது புளிச்சக்கீரை விதை மட்டும்தான். ஆனால் நடுவில் நிறையா செடிகள்லாம் வளர்ந்துருக்கு. அதில் தேவையில்லாத செடியெல்லாம் பார்த்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டா புளிச்சக்கீரைக்கு தேவையான சத்து கிடைக்கும். இதில் நாங்கள் என்ன பண்ணோன்னா வெறும் உரம்லாம் எதுவும் போடலை. இங்கே பாருங்கள், மாட்டு சாணம் அதை எரு தான் போட்டோம். இது போட்டாலே போதும். இது இயற்கையாகவே ரொம்ப நல்லா இருக்குது. உரம் எதுவும் தெளிக்காமல் இருக்கிறதுனால இது வந்து நமக்கு ரொம்ப இயற்கை முறையில் ரொம்பவே அழகாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது என்ன பண்ண போகிறோன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறோம். Thank you.